நீங்கள் அடையாளமாக மாற வேண்டுமா? இந்த உலகம் ஆயிரம் சொல்லும், நம்மீது பொறாமை கொண்டு சேற்றை வாரி இறைக்கும். சிலவானது காரியமாக வரும் போகும், சிலவானது புகழும் இகழும். இப்படி நம் வாழ்வில் வேண்டாமல் நுழையும் பல்வினை கொண்ட மனிதர்கள் வந்து கொண்டேதான் இருப்பார்கள். நாம் இது போன்றவர்களை பார்த்து கொண்டிருந்தால் எந்த சாதனையையும் இங்கு நிகழ்த்த முடியாது. இங்கு அடையாளமாக நாம் உருவாகவே முடியாது. நாம் கொண்ட உறவுகளில்தான் நம்மை எதிர்ப்பவர்களும் பொறாமை கொள்பவர்களும் பாதிப்பை உண்டாக்குவோரும் இருந்து கொண்டே இருப்பார்கள். யார் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும் செய்யட்டும் என்று நம்முடைய செயல்கள் யாவிலும் நேர்மையையும் அறத்தையும் பற்றிக் கொண்டு வாழ வேண்டும். அப்படி நாம் வாழும்போதுதான் நாம் நம்மை உணர முடியும். நம்முடைய நல்ல உழைப்பால், அதீத திறமையால், நாம் செய்யும் அறச் செயல்களால் தான் நம்மை அடையாளமாக உருமாற்ற முடியும். இன்று உலகோரின் நன்மை கருதி செயல்படுவோரை அடையாளம் காண்பது என்பது அரிதினும் அரிது.